வணக்கம், உங்கள் பேர்?
நசீரா.
என்ன பண்ணுறீங்க?
நான் ஹவுஸ் ஒய்ஃபு ப்ளஸ் டைலரிங்.
உங்கள் தொகுதியிலேருந்து இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு நாலு கட்சிக்கு வேட்பாளர் நிற்கிறாங்க.
ம்
யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஏ யார் வந்தாலும் சரி, மக்களுக்கு யார் நல்லது செய்யுதோ அவங்க வந்தால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுதான் என்னுடைய கருத்து.
வணக்கம், உங்கள் பேர்?
மதன்ராஜ், ஆட்டோ ஓட்டுநர்.
என்ன பண்ணுறீங்க? இந்த சட்டமன்ற தேர்தலில் யார் வந்தால் நல்லாயிருக்கும்? உங்கள் தொகுதியில் யார் வந்தால் நல்லாயிருக்கும்?
மா மாப்பா பாண்டியராஜன் அவர் வந்தால் நல்லாயிருக்கும். அவர் வந்து எப்படி பார்த்தோம், டைட்டில் பார்க் கொடுத்துருக்காரு பட்டாராமுக்கு. இதுக்கு முன்னாடி வந்த க சேர்மன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு வார்டுக்கும் சேர்மனாக இருந்தவர். அவர் வந்து பாதாள சாக்கடைன்னு ஒன்று கொண்டு வந்தார், அது ஃபெயிலியரு. அதே போல் மக்களுக்கு வந்து நீர் தரேன்னு சொன்னார், அது ஃபெயிலியரு. எங்கள் மாபா இவர் மாஃபா பாண்டியராஜன் வந்ததுலேருந்து ஏரியை தூர்வாரி இருக்கார். எங்களுக்கு பட்டாராமில் நீண்ட காலமாக நாங்கள் வச்ச கோரிக்கை, நீண்ட காலமானா ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக வச்ச கோரிக்கை, எங்களுக்கு வந்து மேம்பாலம் கட்டி கொடுத்துருக்காரு. ஆ சே சேக்காடை நாங்கள் கிராஸ் பண்ணோன்னா சேக்காட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹவர் நிற்கணும் கிரே கேட்டில். ஆனால் இப்போ எங்களுக்கு வந்து சப்பே ஓயுது. அதே போல் அண்ணனூரில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து மேம்பாலம் கட்டி கொடுத்துருக்காங்க. ஆவடியில் நாங்கள் வந்து இப்போது நாங்கள் ஒரு எங்கள் குழந்தைங்களை கூட்டின்னு ஒரு பொழுதுபோக்கு பூங்காவுக்கு போனோன்னா நாங்கள் போனால் போனால் பீச்சுக்கு போனோம், அப்படி இல்லைன்னா வந்து வண்டலூர் போனோம். இப்போ எங்களுக்கு ஆவடியிலே வந்து எங்களுக்கு வந்து பூங்கா வந்துச்சு, போட்டிங். எங்கள் குழந்தைங்களோட போனீங்கன்னா ஒரு முந்நூறுரூவாவில் போயிட்டு வந்துடலாம். ஆவடிக்கு போனால் முந்நூறுரூவாய்க்கு எங்கள் ஃபேமிலியோடு போயிட்டு வரலாம். இப்போ இது வண்டலூருக்கு போனால் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரரூபா ஆகும். பீச்சுக்கு போனால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஆகும். எங்களுக்கு முந்நூறுரூவாவில் மேட்ரு முடியுது. இதனால தான் இது சட்டமன்றத்தில் வந்து மாபா பாண்டியராஜன் தான் வரணும். எங்களுடைய கோரிக்கை அதுதான்.
சரி, இந்த கொரோனா காலத்தில் என்னென்ன பண்ணார், என்ன பண்ணல?
கொரோனா காலத்தில் வந்து ஃபஸ்ட்டு வாட்டி வந்து ஆயிரரூபா கொடுத்தாங்க, ரெண்டாவது வாட்டி ஆயிரரூபா கொடுத்தாங்க. அதே மாதிரி ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நலத்திட்டம்லாம் கொடுத்தாங்க, அரிசி கொடுத்தாங்க, பருப்பு கொடுத்தாங்க, எண்ணெய் கொடுத்தாங்க, இது மாதிரி கொஞ்சம் தேவையானதெல்லாம் கொடுத்தாங்க. அதே போல் பொங்கல் பரிசு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க. க கரும்பு கொடுத்தாங்க. இது மாதிரி இலவச பொருள் நிறைய கொடுத்தாங்க. அது மக்களுக்கு வந்து நல்லா பயன்படுது. கொரோனா டைமில் யாருமே கொடுக்கல. அதாவது திமுககாரங்க இந்த பக்கமே வரல, வந்து எட்டியும் பார்க்கல. இப்போ ஓட்டு கேட்கும்போது மட்டும் இந்த தெருவுக்கு வாங்க, அந்த தெருவுக்கு வரேன், இந்த தெருவுக்கு வரேன், ஸ்டாலின் வராரு, இதை பண்ணுறாரு, அதை பண்ணுறாரு. இந்த கொரோனாவில் என்ன பண்ணார்? கொரோனாவில் மக்களுக்காக ஸ்டாலின் என்ன பண்ணார்? ஒரு அமைச்சர் எங்களுக்கு ஆவடி கட்சி அமைச்சரை மாதிரி வேறு அமைச்சரே கிடைக்க முடியாது.
வணக்கம், உங்கள் பேர்?
தயாநிதி.
என்ன பண்ணுறீங்க?
நான் பெயிண்டிங் வேலை செய்கிறேன்.
இந்த சட்டமன்ற தேர்தலில் யார் வந்தால் நல்லாயிருக்கும்? உங்கள் தொகுதியில் யார் வந்தால் நல்லாயிருக்கும்?
எங்கள் தொகுதியில் நாசர் அண்ணன் வந்தால் நல்லாயிருக்கும். இல்லை, அவர் ஒரு ஏற்கனவே ஒரு முறை எலெக்ஷனில் நின்னார், இதுவாகிட்டு தோற்று போயிட்டார்.
ம்
அவர் வந்தால் நல்லா செய்வார் எல்லா இதுவும்.
இல்லை, ஏடிஎம்கே வந்து நிறையா பிரிட்ஜு அது இதெல்லாம் போட்டிருக்காங்க, நிறையா க கட்டணம் சொல்லுவாங்க.
போட்டிருக்காங்க போட்டிருக்காங்கன்னா அது வந்து அவர் மாப்பாக்கா பாண்டியராஜன் தான், அவர் தான் பண்ணின்னு வராரு.
ம்
இருந்தாலும் இந்த முறை வந்து டிஎம்கே வரணும் அப்படின்னு தான் எங்கள் ஒரு இது. நான் ஃபஸ்ட்டு ஏடிஎம்கேல தான் இருந்தேன்.
ம்
இப்போ ஏடிஎம்கேலேருந்து தான் நான் டிஎம்கேக்கு போயிட்டேன் நான்.
நெல்சன்.
சட்டமன்ற தேர்தலில் யார் வந்தால் நல்லாயிருக்கும், உங்கள் தொகுதியில் யார் வந்தால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
எங்கள் தொகுதி மட்டும் இல்லை, எல்லா தொகுதியிலையும் இந்த டிஎம்கே வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி விலைவாசி பொருள் ரொம்ப கஷ்டப்பட்டோம் எல்லாம். இப்போ நாங்கள் கூட ஏதோ ஒரு வேலை கீலைக்கு போகிறோம், நாங்கள் ஒரு நடுத்தர மக்கள்னு சொல்லலாம். இன்னும் எங்கள் கீழே மக்கள்லாம் நான் கண் எதிர்க்க பார்த்தேன் அவங்க கஷ்டப்பட்டது. ரொம்ப அவங்க கஷ்டப்பட்டு சில பேர் பசியால் இறந்தாங்க. எவ்வளவோ இருக்குது. ரொம்ப எல்லாம் விலை விலைவாசிலாம் உயர்வு, எதனா பண்ணியிருக்கலாம், எதுவும் பண்ணலை அரசாங்கம். அதனால் அந்த அரசை எதிர்பார்க்குறோம்.
வணக்கம், என் பேர் நிர்மல்குமார், வழக்கறிஞனாக இங்கே இருக்கேன்.
இந்த சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் கட்சி ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு போட்டியிடுது. இதில் யார் வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மாற்று ரெண்டு மாறி மாறி வரக்கூடிய ஆட்சி திமுக அண்ணா திமுக. இது இல்லாமல் மாற்று அரசியல் வந்தால் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் புதுசாக வர்றதுக்குள்ளே யங்ஸ்டர்ஸில் ஒரு இதுவாக அதிக யங்ஸ்டர் இருக்கக்கூடியது ஒரு டிடிவி தினகரன், அவரோட ஆட்சி வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது வந்து என்னோடய கருத்து. ஏன்னா நாங்கள் அதிமுகவை மீட்டெடுக்கணும் அப்படின்றதுக்காக எங்களது வந்து அதிமுகலேருந்து பிரிஞ்சு வந்து அமமுக ஸ்டார்ட் பண்ணதுனால எங்களுக்கு அதிக பெரும்பான்மை இருக்குன்றது வந்து தமிழ்நாட்டில் ஒரு நிரூபிக்கப்பட்டது. பெரிய பெரிய அறிக்கை விடுறாங்கன்னா அவங்க இலவசங்களை அதிகமாக தர்றாங்க. மாற்று திமுக வந்து இலவசம் இலவசன்றது வந்து தமிழ்நாட்டை சீரழிக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்குறேன் நான். ஆனால் எங்களோட இதுவில் வந்து இலவசத்தை தராமல் மா சரியான பாதையில் ஒரு வீட்டுக்கு ஒரு வேலை, ஒருவருக்கு வேலை தரணும் அப்படின்றது வந்து அண்ணனோட ஒரு க கருத்தாக இருக்குது. அது வந்து ஒரு ஆறு மாத காலமாக நாங்கள் வந்து அந்த திட்டத்தை ஏற்படுத்தி இது வந்து செயல்படுத்த முடியும் அப்படின்றதுக்காக ஒரு டீமு நிர்ணயித்து நாங்கள் செயல்படுத்தி ஒரு இதுவாக சொல்லியிருக்கோம்.